பேஷண்ட் கிட்ட வந்தாங்க என்னென்னா இந்த எலி மருந்து சாப்பிட்டு பாய்சனிங் கேஸ் இப்போ மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கே தெரியும் நைன்டி நைன் பெர்சன்ட் வந்து பேஷண்ட் வந்து சர்வைவ் ஆக மாட்டாங்க ஏன்னா அவங்க லிவர் வந்து உடனே பாதிக்கப்படுது லிவர் பாதிக்கப்படுறதுனால உடனே கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க அப்புறம் சடனாக கொலாப்ஸ் ஆயிடுவாங்க பேஷண்ட் இறந்துடுவாங்க இதுதான் ஜென்ரல் ரொட்டீன் ஃபார் எனி பேஷண்ட் ஹூ கம்ஸ் வித் திஸ் கைண்ட் ஆஃப் அ ஹ ஹிஸ்ட்ரி ஆனால் இன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு பேஷண்ட் போன ஞாயிற்றுக்கிழமை வந்து அட்மிட் ஆனாங்க அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போனாங்க அங்கே வந்து ரொம்ப செலவாகுது எங்களால் பார்க்க முடியல ரொம்ப அதிக செலவாகுது எங்களுக்கு அவ்வளோ செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெஃபர் ஆகி இங்கே வந்தாங்க நாங்களுமே அட்மிஷன் ஆகும் போது என்ன சொன்னோம்னா பிழைக்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது நாங்கள் வந்து என்ன பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ நாங்கள் கொடுக்குறோம் பட் செலவு வந்து அங்கே விட நாங்கள் இங்கே ஆல்மோஸ்ட் ஒன் ஃபோர்த் செலவு தான் ஆகும் ஆனால் நாங்கள் பெஸ்ட்டாக கொடுக்குறோம் உங்களால் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சதுன்னா காப்பாற்றுறோம் பட் உறுதி கிடையாதுன்னு சொல்லி தான் அட்மிஷன் போட்டோம் பட் பேஷண்ட் அட்மிஷன் ஆனாங்க அப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்தாங்க இட் இஸ் இப்போ டாக்டர் அம்மிருத்தான் அந்த டிபார்ட்மெண்ட்டை ஹெட் பண்ணுறாரு இங்கே எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டை ஸோ ஃபஸ்ட்டு அங்கே தான் ரிசீவ் பண்ணோம் பேஷண்ட்டை பேஷண்ட் ரிசீவ் பண்ணிட்டு ஃபஸ்ட் எய்ட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணோம் ஐசியூ வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஹெட் பண்ணுறது டாக்டர் மானிகா அவங்க தான் வந்து இன்டென்சிவிஸ்ட் ஹெட் இன்டென்சிவிஸ்ட் இன் திஸ் ஹாஸ்பிட்டல் ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்துக்கு மேலே இருந்தாங்க ஸோ அவங்களுக்கு வந்து உயர்தர சிகிச்சை இங்கே கொடுக்கப்பட்டது பிளாஸ்மா ஃபெரசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்தர சிகிச்சை எப்படின்னா அவங்க ரத்தத்தில் வந்து நிறையா இந்த டாக்ஸின்ஸ் போய் சேருது இல்லைங்களா அந்த டாக்ஸினை வந்து வெளியில் எடுக்கணும் அது வந்து பிளாஸ்மா ஃபெரசிஸ் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜரில் தான் நம்ம செய்கிறோம் அது செஞ்சதுனால அந்த பேஷண்ட்டுக்கு அந்த கழிவு வெளியில் வந்துடுச்சு அதுக்கப்புறம் ஐசியூவில் கண்டினியூவஸாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து மானிட்டர் பண்ணி இப்போ பேஷண்ட் டிஸ்சார்ஜாய் ஷீ இஸ் வெரி குட் ஷீ ஆர் ஷீ இஸ் டூயிங் வெரி வெல் டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு ஸோ பேஷண்ட் இஸ் கம்ப்ளீட்லி ஃபைன் பட் இந்த அவுட் கம் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் ஏன்னா இந்த மாதிரி எளிமருந்து சாப்பிட்ற இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பேஷண்ட் சர்வைவே ஆகிறது இல்லை ஸோ சின்ஸ் இட் வாஸ் இட் வாஸ் ஒன்லி பாசிபிள் பிகாஸ் எங்கிட்ட இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் ஈ எமர்ஜென்சிலையும் சரி ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன் இட் ஒஸ் அ சண்டே அந்த டைமில் நிறைய ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸும் இருக்க மாட்டாங்க பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடனே நாங்கள் பேஷண்ட்டை ரிசீவ் பண்ணி ஐசியூ ஷிஃப்ட் பண்ணி எங்ககிட்ட இருக்கிற குவாலிஃபைட் நர்சிங் டீம் குவாலிஃபைட் டாக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ப்ரொசீஜரை பண்ண முடிஞ்சுது